வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
தற்போதைய அரசாங்கம் போதைப்பொருள் அரசாங்கமாக மாறி வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். இந்த நாட்டில் அரட்டையடித்த அரசாங்கங்களுக்குள் அதிகப்படியான பொய்களை கூறி மக்களை ஏமாற்றிய அரசாங்கமாக தற்போதைய அரசாங்கம் மாறியுள்ளதாக நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டார். நாடாளுமன்ற விவாதத்தின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் போதைப்பொருள் அரசாங்கமாக மாறி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கம் தங்களது தவறை மறைப்பதற்கு வேறு ஒருவரை குற்றம் சுமத்தி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். தற்போது எழுந்துள்ள போதைப்பொருள் பிரச்சினையுடன் தொடர்புடையவர்களை கைது செய்து அதன் பின்னணியில் உள்ளவர்களை நாட்டுக்கு வெளிப்படுத்துமாறு அவர் தெரிவித்தார். நீங்கள் எங்கள் மீது விரல் நீட்டும் போது உங்கள் மீது நான்கு விரல்கள் திரும்பியிருப்பதனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் எனவும் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டார். தேகரனில் இருந்து வந்த இரண்டு கொள்கலன்கள் துறைமுகத்தில் இருப்பதாகவும் அதில் போதைப்பொருள் இருப்பதாக தங்களுக்கு தகவல் கிடைத்துள்ளதாக சர்வதேச புலனாய்வு தகவல் பிரிவு தகவல் வழங்கியிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இருப்பினும் அரசாங்கம் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவை அனுப்பி சோதனை செய்கிறது. ஆனால் அவ்வாறு சோதனை செய்து அனுப்பிய கொள்கலன் இரண்டிலும் போதைப்பொருள் இருப்பதாக நான் கூறவில்லை, சுங்கவரி பிரிவு தலைமை அதிகாரி கூறுகிறார். அப்படியானால் சோதனை செய்யாமல் வெளியிடப்பட்ட கொள்கலன்களில் என்ன இருக்கிறது என கேள்வி எழுப்பிய அவர் அந்த கொள்கலன் பற்றி பேசிய அர்ச்சுனாவை மட்டும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைத்ததாகவும் குறிப்பிட்டார். சோதனை செய்து பின்னர் போதைப்பொருள் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பில் நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன எனவும் நாமல் ராஜபக்ச கேள்வி எழுப்பினார். தற்போதைய அரசாங்கத்தினர் தங்களது அரசாங்கத்தை வைத்துக் கொண்டு துறைமுகங்களிலிருந்து வெளியான கொள்கலன்கள் தொடர்பில் தம் மீது குற்றம் சுமத்தி வருவதாக தெரிவித்த நாமல் ராஜபக்ச புலனாய்வு தகவல் கிடைத்த போதிலும் ஏன் அந்த கொள்கலன் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கவில்லை என கேள்வி எழுப்பியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. புலிகள் அமைப்பைச் சேர்ந்த நபர் ஒருவரின் கட்டளைப்படி மும்பையில் உள்ள வங்கிக் கணக்கு ஒன்றிலிருந்து அந்த அமைப்பினருக்கு நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மாற்ற முயன்றதாக சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் கைதான இலங்கை பெண் ஒருவர் வாக்குமூலம் அளித்துள்ளார். இலங்கையிலிருந்து சுற்றுலா விசாவில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் சென்னைக்கு சென்ற பெண் ஒருவரே இந்த சம்பவம் தொடர்பில் முன்னதாக கைது செய்யப்பட்டார். புலிகள் அமைப்புடன் தொடர்புடைய பணச்சலவை வழக்கில் அந்த பெண்ணை விசாரிக்க அமலாக்கல் துறைக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியதை அடுத்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன.
குறித்த பெண்ணை விசாரணைக்கு உட்படுத்த சென்னையிலுள்ள விசேட தேசிய புலனாய்வு முகவரகம் நீதிமன்ற அமலாக்கல் துறைக்கு முன்னதாக அனுமதி அளித்தது. இரண்டு நாட்கள் சிறையில் வைத்து அவரை விசாரித்ததன் அடிப்படையில் புலிகள் அமைப்பினருக்கு நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாவை மாற்ற முயன்றதாக குறித்த பெண் வாக்குமூலம் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ் சாவகச்சேரி ஏ ஒன்பது வீதி நுணாவில் கிழக்கு பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதேவேளை இந்த விபத்தில் பெண்ணொருவர் படுகாயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். சாவகச்சேரியிலிருந்து யாழ் நோக்கி சென்ற வாகனம் ஒன்றை அதே திசையில் சென்ற உந்துருளி ஒன்று முந்தி செல்ல முற்பட்ட வேளை இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. முந்தி செல்ல முற்பட்ட உந்துருளி எதிர் திசையில் யாழிலிருந்து சாவகச்சேரி நோக்கி சென்ற இளைஞர் ஒருவர் செலுத்திய உந்துருளியுடன் மோதியதில் இளைஞர் அருகே பயணித்த வாகனத்தின் தூக்கி வீசப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். படுகாயமடைந்த பெண் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவ்விபத்து சம்பவத்தில் மீசாலை புத்தூர் சந்தி பகுதியைச் சேர்ந்த இருபது வயதான இளைஞரே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் சாவகச்சேரி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள சம்பத் மனம்பேரி என்பவர் ஜோன்சன் பர்னாண்டோவின் ஒருங்கிணைப்பு செயலாளராக செயல்பட்டு வந்தவர் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால தெரிவித்தார். நாடாளுமன்ற விவாதத்தில் நாமல் ராஜபக்சவின் உரைக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். கொள்கலங்கள் தொடர்பில் ஏற்படும் பிரச்சினைகள் குறித்து கிடைக்கும் முறைப்பாடுகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணை செய்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். அதேபோன்று போதைப் பொருள் தொடர்பில் அரசாங்கத்தின் மீது குற்றம் சுமத்த முற்பட்டு வருவதாகவும் இந்த போதைப் பொருள் பலவற்றுடன் மொட்டு கட்சியின் உறுப்பினர் சம்பத் தொடர்பில் இருப்பதும் அவர் தற்போது கைது செய்யப்பட்டிருப்பதும் நாம் அனைவரும் தெரிந்த விடயம் என தெரிவித்தார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சம்பத் என்பவர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவின் ஒருங்கிணைப்பு செயலாளராக செயல்பட்டு வந்தவர் என தெரிவித்த அவர் போதைப் பொருட்களுடன் தொடர்புடைய பலர் மொட்டு கட்சியில் இருப்பதாகவும் அப்படிப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களுடன் தொடர்புடையவர்கள் குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். அதனாலேயே மொட்டு கட்சியை மக்கள் விரட்டி விட்டதாகவும் நாட்டுக்குள் போதைப் பொருளை எடுத்து வருவது யாரென்று நாட்டிலுள்ள மக்களுக்கு நன்கு தெரியும் எனவும் அவர் தெரிவித்தார். இந்த நாட்டில் நீண்ட காலமாக அரசியல் அதிகாரத்துடன் பாதாள உலக குழுவை வளர்த்து அதனை நடத்தி சென்று போதைப் பொருட்களை நாட்டுக்குள் எடுத்து வந்து நாட்டையும் நாசமாக்கி சிறுவர்களின் எதிர்காலத்தையும் நாசமாக்கியுள்ளதாக ஆனந்த விஜயபாலா குறிப்பிட்டார். இதன்போது குறுக்கிட்ட நாமல் ராஜபக்ச, நீங்கள் விசாரணைகளை முன்னெடுங்கள், சம்பத் தேர்தலில் போட்டியிட்டாரா? நீங்கள் தேசிய பட்டியல் உறுப்பினரை மறைத்தது போன்று நாங்கள் மறைக்கப் போவதில்லை. அவருக்கு இவற்றுடன் தொடர்பு இருப்பதனால் அவருக்கு அதிகபட்ச தண்டனை வழங்குங்கள். அது தொடர்பில் எவ்வித பிரச்சனையும் இல்லை. ஆனால் புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் ஏன் செயல்படவில்லை என எனக்கு விளக்கம் அளியுங்கள் என தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த அமைச்சர், எமக்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டன. உங்களை போன்று நாங்கள் போதைப்பொருள் வர்த்தகத்தையும் அதனுடன் தொடர்புடையவர்களையும் கட்டியணைத்துக் கொண்டிருக்கவில்லை. நாங்கள் குற்றங்கள் தொடர்பில் செயற்பட்டோமே தவிர ஒவ்வொருவரின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை என ஆனந்த விஜயபாலா பதிலளித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்திலுள்ள இல்லத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகத்துடன் தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் சந்தித்து பேசியுள்ளார். இருவருக்கும் இடையே சந்திப்பு சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நீடித்தது. அண்மையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சேலத்தில் வைத்து சந்தித்து ஆலோசனை நடத்தியதன் நிலையில் இன்று சி வி சண்முகத்துடன் நயினார் நாகேந்திரன் சந்திப்பு நடத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.